திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் thiruvasagam உம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
என்மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் thiruvasagam உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாய் உயிர்த்துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நால்வர் திருவடிகளை வணங்கி
9ஆம் திருமுறை
9ஆம் திருமுறை Karuoorthavar அருளி செய்த
கருவூர் தேவர் அருளிச்செய்த திருபுவனம் திருவிசைப்பா.
திருப்பூவணம் திருவருள் புரிந்தால் அப்படின்ற தலைப்பில் திருப்பூவணத்தில் தளத்தில் பாடியிருக்காரு. இந்த திருவருள் புரிந்தாலில் 5 பாடல்களை பாடிட்டோம். இப்போ 6வது பாடல்லேருந்து பாட போகிறோம். பண் பஞ்சமம், திருவிசைப்பா. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், thiruvasagam, thiruppugal, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு எல்லாம் போட்டிருக்கோம். அபிராமி அந்தாதி, இப்படி எல்லா சிறப்புகளும் நம்மளுடைய சேனல் வாயிலாக உங்களை வந்து சேருது. உங்களாண்ட அன்பு கூர்ந்து கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய பொன்னான கையால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். செம்மன கிழவோ அன்பு தாயென்றும் சேவடி பார்த்திருந்து அலச எம்மனம் கூடி கொண்டு இருப்பதற்கு யான் ஆர் என்னுட அடிமைதான் யாதே அம்மனம் குளிர் நாட்பலிக்கு எழுந்தருள அறிவையர் அவிழ்குழல் சுரும்பு பொம்மென முரலும் ஆவண வீதி பூவணம் கோயில் கொண்டாயே. சொல்நாவில் முறை 4 ஆரணம் உணர சுழல்புக்கு ஒலித்த நீ என்று கல்நவில் மனத்தென் கண்வளைப்படும் இக்கருணையில் பெரியதொன்று உளதே. மின்னவில் கனக மாளிகை வாய்தல் விலங்கு இளம் பிறை தவழ்மாடம் பொன்னவில் புரிசை ஆவண வீதி பூவணம் கோயில் கொண்டாயே. 7, 8, 9 பாடல்கள் கிடைக்கல.
10 முட்டாள்.
இப்போ 10வது பாடலை பாரு. புவனம் கோயில் கொண்டேனை ஆண்ட புனிதனை வனிதை பாகனை வெண் கோவணம் கொண்டு வெண்தலை ஏந்தும் குழகனை அழகெல்லாம் நிறைந்த தீவனன் தன்னை செழுமறை தெரியும் திகழ் கருவூரனேன் உரைத்த பாவன தமிழ்கள் பத்தும் வல்லார்கள் பரமனது உருவமாகுவாரே. பாவன தமிழ்கள் பத்தும் வல்லார்கள் பரமனது உருவ ஆகுவாரே. எவ்வளோ ஒரு அழகான வரியை கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா? இந்த 10 பாடல்களையும் யாரெல்லாம் பாடுறாங்களோ சிவபெருமானுடைய உருவம் அப்படியே சிவபெருமான் உருவமாகவே தெரியும். அப்படி பாடுறாரு. உருவமாகுவாரே, சிவமாவே ஆயிடுவாங்களாம். எவ்வளோ அருமையான பாடல். நால்வரும் அவங்களோட ஐடி வச்சு பாடுற மாதிரி கருவூர் தேவர் கருவூரனேன் அப்படின்னு சொல்லி அழகாக பாடியிருக்கார்.
திகழும் கருவூரனே
இதையெல்லாம் நம்ம சேக்கிழ எம்பெருமான் தேடி சேகரித்து அருமையாக கொண்டுகிட்டு வந்து நம்மளுக்கெல்லாம் சேர்த்துருக்கிறார். இந்த கருவூர் தேவர் அருளி செய்த திருவருள் புரிந்தால் இதோட 10வது பாட்டு.
10வது பாட்டே கிடையாது, எழுதி கிடையாது.
அருமையான இந்த பாடலை எல்லாம் கேளுங்க. ஏன்னா இது போல ஒரு இறைவனாண்ட எல்லா சித்தியும் பெற்றவங்க எப்படி இறைவனை கெஞ்சி கொஞ்சி அழைக்கிறாங்க பத்தியா? நான் தான் எல்லா சித்தியும் பெற்றுட்டேன், இனிமே எனக்கு என்னான்னுட்டு இருக்கிறாங்களா? அந்த ஆணவமே இருக்கக்கூடாது. இறைவனை அப்படி அடிபணியணும். நம்மளுடைய ஆணவம் தலை தூக்குச்சுன்னா எல்லாம் அழிவுக்கு காரணமாக ஆயிடும். அதனால தான் ஒவ்வொருத்தரும் அப்படி இறைவனை வணங்கி வழிபாடு பண்ணதை நம்மளுக்கு உணர்த்ததுக்காக வச்சுட்டு போயிருக்கிறாங்க. பிற்காலத்தில் நம்ம குழந்தைங்க, நம்மளுடைய சந்ததிகள்லாம் வரும், அதுங்கெல்லாம் தெரியாமல் அலமோதும். நாம் இறைவனோடு இருக்கிறோம், இறைவனோட வழிபாடு பண்ணுறோம், இவங்களுக்கெல்லாம் தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தர்கள்லாம் அருமையாக பாடி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இன்னும் சித்தர்கள் நிறைய இதில் கருவூர் தேவருடைய பாடல் தான் இதில் வந்திருக்குது. திருவருள் புரிந்து ஆள் ஆண்டு கொண்டு இங்கன் சிறியனுக்கு இனியது காட்டி பெரிதருள் புரிந்து ஆனந்தமே தரும் நின் பெருமையில் பெரியது ஒன்றுளதோ. மருதர சிறுகோங்கு அகில் மரம் சாடி வரைவளம் கவர்ந்திழி வைய பொறுத்திரு மறு கோங்கு ஆவண வீதி பூவனம் கோயில் கொண்டாயே.
அருள்மரம் பாடி கடவுள் தரத்தேனே பொய்யை
இந்த ஆவண வீதி பூவன கோயிலில் இருக்கிறியே சிவபெருமானே, திருவருள் புரிந்து ஆளாண்டு கொண்ட இங்கன் சிறியனுக்கு இனியது காட்டி.
இது முதல் பாடல். ஏன்னா நம்ம முதல் பாடல் பாடணும் இல்லையா, அதை இப்போ நான் பாடி காமிக்கிறேன். எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? திருவருள் புரிந்து ஆள் ஆண்டு கொண்டு இங்கன் சிறியனுக்கு, யாரு? கருவூர்த்தேவர் சிறியனா, சிறியனுக்கு இனியது காட்டி, இனியது காட்டி பெரிதருள் புரிந்து ஆனந்தமே தரும் நின் பெருமையில் பெரியது ஒன்றுள்ளதோ.
காட்டி பெரியது அருள் பெருமையில் பெரியது ஒன்று உள்ளதோ
இந்த சிறியவனுக்கு உன்னுடைய பெரிய கருணை காமிச்சு இதுக்கு மேலே ஒன்று இருக்குதா அப்படின்னுட்டு அருமையாக பாடியிருக்கார்.
இருக்குதா?
அருமையான தூய தமிழில், இதுக்கு எந்த மொழிபெயர்ப்பும் தேவையில்லை. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. நம்மளுக்கு நல்ல நெறிகள் எல்லாம் உணர்த்தக்கூடியது. நல்ல நெறிகள்னா என்ன? நம்மளுடைய நடைமுறையெல்லாம் இது வரைக்கும் நம்மளுக்கு சரியில்லைன்னா கூட அதையெல்லாம் திருத்தி நம்மளை நல்ல வண்ணம் வாழ, நம்மளுக்கு எது சரி எது தவறுன்றதை உணர்த்தி நம்மளை வாழச் செய்யும் இந்த தேவாரம், thiruvasagam, thiruppugal இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. 12 திருமுறைகளையும் கொண்டாந்து போடுறோம். காது கொடுத்து கேளுங்க. படிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. கேளுங்க, கேட்டு இன்புறுங்க. சிவபெருமானுடைய திருவருளை அனைவரும் பெறுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நடக்கும்
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம் கருவூர்த்தேவர் திருவடிகளே போற்றி.
கருவூர்த்தேவர் திருவடிகளே போற்றி போற்றி. காலம் கடந்த பிறகு, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணாதீங்க. எல்லா நேரத்திலையும் எல்லா சந்தோஷத்திலையும் ஈடுபடுறோம். அது மாதிரி நம்மளுடைய இறை வழிபாட்டிலையும் இறைவனை உணர்றதுக்கான தேவாரம் thiruvasagam த்தை அனைவரும் படிங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.